இந்த பதிவில் வந்து மூங்கில் செடியை பற்றிய உண்மைகள் தெரிஞ்சுக்க போகிறோம். லக்கி பேம்போ பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த லக்கி பேம்போ பிளான்ட்டை எதற்காக வளர்க்கணும், இந்த லக்கி பேம்போ பிளான்ட்டை வீடுகளில் எந்த இடத்துல வைக்கிறப்ப பணத்தை வந்து அதிகம் ஈர்க்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் செடி வந்து ரொம்ப மங்களகரமானதாகவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு செடியாக சொல்லப்படுகிறது. லக்கி பேம்போ பிளான்ட்டில் லக்குன்னு இருக்குது பாருங்களேன், உண்மையாலுமே அதிர்ஷ்டத்தை தருங்க. ஆனால் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிங்கன்னா தான் அந்த பணத்தை ஈர்க்கும். ஆனால் இது உண்மையாலுமே பார்த்திங்கன்னா சைனீஸ்காரவங்க தான் இந்த செடியை வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த செடியை முதல்ல எப்படி பராமரிக்கணும்னு இருக்குது. டைரெக்டாக சன்லைட் படுற இடத்துல வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அது செடி வந்து செத்து போயிடும். அதே மாதிரி தண்ணியை அதிகம் டெய்லி ஊற்றிக்கிட்டே இருக்கவும் கூடாது. கொஞ்சமாக தண்ணியை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இது பண்ணலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி விடலாம். நேரடி சூரிய வெளிச்சம் படாமல் வீட்டில் வந்து கொஞ்சமாக அந்த சூரிய வெளிச்சம் வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் வழியாக பட்டு ஒரு half an hour 1 hour இருக்கிற மாதிரி அந்த சன்லைட் வர்ற இடத்துல நீங்கள் வைக்கலாம். சரி, இதில் வந்து 2 லேயரில் இருக்குது, 5 லேயரில் இருக்குது, 3 லேயரில் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இந்த சைனீஸ்காரவங்க வந்து ஒரு திருமணம், ஒரு பர்த்டே, ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அவங்க வந்து கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இந்த செடியை வந்து பயன்படுத்துனாங்க. ஏன்னா இது வந்து அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கோ லவ்வருக்கோ ஒய்ஃப்க்கோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு கெஸ்ட்டுக்கோ இதை வந்து அவங்க கிஃப்டாக கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த மூங்கில் செடியை பற்றிய உண்மைகள் நமக்கு தெரிஞ்சது. நம்மளும் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். இதை வந்து நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு, ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து கிஃப்டாக நீங்கள் இதை கொடுக்கலாம். இதில் 2 லேயர் இருக்கிறது இல்லையா, அதை வந்து சைனீஸ்காரவங்க யாருக்கு கொடுப்பாங்கன்னா ஃப்ரெண்டு, லவ்வர், ஒய்ஃபு. ஏன்னா இந்த 2 லேயர் உள்ளது வந்து நெருங்கிய தொடர்புடையவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை கொடுப்பாங்க. இதில் எல்லா லேயர்லையும் இருக்குது. நம்ம இந்த தண்டு வாங்குறோம்ல, அப்போ பார்த்தீங்கன்னா 2 தண்டு உடையது, 3 தண்டு உடையது, 8, 9ன்னு நிறைய இருக்கும். இதில் 8 தண்டு 9 தண்டு உடைய செடியை வாங்குங்க. அதுதான் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு செடி. அதில் அந்த செடிக்குள்ள அடியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்களா, அந்த தண்ணியை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி வைங்க. அப்போ க்ளீனாக நல்ல வாட்டராக இருக்கணும். இல்லைன்னா அது கூட உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியே ஈர்க்கும். அப்புறம் நுழைவாயிலுக்கு அருகில், வீட்டோட என்ட்ரன்ஸ்க்கு அருகில் நீங்கள் ஜன்னலுக்கு பக்கத்தில் கூட இந்த செடியை வைக்கலாம். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை தரும், நிதி சிக்கலை போக்கும். இது இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து பணப்பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதிகம் தண்ணிலாம் தேவைப்படாது. ஒரு சின்ன ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு அதில் வந்து ஒரு கூழாங்கற்கள்லாம் போட்டு ஒரு சிகப்பு நிற துணியில் இந்த மூங்கில் செடியை கட்டி கொடுப்பாங்க. இந்த நாலும் சேர்ந்ததுன்னா இந்த சிகப்பு நிற துணி, கூழாங்கற்கள், இந்த மூங்கில் செடி, இந்த நீரோடு சேர்றப்ப சுக்கிரனோட ஆதிக்கம் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இதை வந்து பெட்ரூமில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம். இதில் வந்து காஞ்ச இலை இதெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, அப்பப்போ ரிமூவ் பண்ணிடுங்க. அதே மாதிரி அழுகி போய் அந்த செடியை வந்து விட்டுடாதீங்க. இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை, கிழக்கு திசையில் வச்சிங்கன்னா நல்ல ஒரு பண வரவை உங்கள் வீட்டில் வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்கி பேம்போ பிளான்ட்டை நீங்கள் தப்பி தவறி கூட தென்மேற்கு திசையில் மட்டும் வச்சிடாதீங்க. அதே போல் இந்த செடி வந்து 2 அடி முதல் 3 அடி உயரம் கூட இருக்கும். இதுக்கு மேலே வளர்ந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அசுப பலனை கொடுக்கும். அதனால் ரொம்ப வளர விடக்கூடாது. நிலத்துல நட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப வேகமாக நல்லா வளர்ந்துரும். ஆனால் அது சுப பலனுக்கு பதிலாக அசுப பலனை தந்துடும். அதனால நிலத்துல வந்து நட்டு வைக்காதீங்க. இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில், கண்ணாடி பவுலில் இது மாதிரி மட்டும் நீங்கள் அதை வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல நேர்மறை சக்தி கிடைக்கும். இந்த மூங்கில் செடியை வந்து நம்ம நாடுகளில் அந்த காலத்தில் பயன்படுத்தலை. நான் ஏற்கனவே சொன்னேன், இது சைனீஸ்காரங்கிட்ட இருந்து தான் வந்தது அப்படின்னு. ஆனால் எந்த நாட்டில் இருந்து வந்தால் என்ன, அதன் மூலமாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிது, செல்வம் அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னா அதை நம்ம பயன்படுத்தி தான் பார்ப்போமே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.